கரூரில் மூன்றாம் நாளாக இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தேர்தல் வாக்குறுதி எண் 311 நிறைவேற்ற கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டத்தில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் இயக்கம் சார்பில் மூன்றாவது நாளாக கரூர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு கரூர் மாவட்ட இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் இயக்க மாநில செயற்குழு உறுப்பினர் தேவதாஸ் தலைமை தாங்கினார். கரூர் மாவட்ட செயலாளர் நாகராஜு முன்னிலை வகித்தார். போராட்டத்தின் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தின் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 8 ஒன்றிய நிர்வாகிகள் கோரிக்கைகளை விளக்கி சிறப்புரை நிகழ்த்தினார். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என திமுக அரசு தேர்தல் வாக்குறுதி 311இல் தெரிவித்தபடி நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி சென்னையில் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்துவதை ஒடுக்கும் வகையில் அவர்களை கைது செய்ததை கண்டிக்கும் வகையில் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தினர் போராட்டம் நடத்தி வருவதன் தொடர்ச்சியாக கரூரில் மூன்றாவது நாளாக போராட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கைது செய்து தனியார் மண்டபத்தில் வைத்துள்ளனர்.
மேடம் வணக்கம். மேடம் வணக்கம்.
உள்ள போக சொல்லுங்க, உள்ள போக சொல்லுங்க.
உள்ள